உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் என்று உங்களையே உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் என்று உங்களையே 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 இயேசு அழைக்கிறார் என்று உங்களையே உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் என்று உங்களையே. தாலந்து திறமை படைத்தோரே நீங்கள் தந்திடுங்கள் என்று உங்களையே. தாலந்து திறமை படைத்தோரே நீங்கள் தந்திடுங்கள் என்று உங்களையே. கல்வியும் ஞானமும் அவருக்காய் செலவிட்டு கரைந்திட கொடுங்கள் உங்களையே. கல்வியும் ஞானமும் அவருக்காய் செலவிட்டு கரைந்திட கொடுங்கள் உங்களையே. உங்களையே உங்களையே இயேசு அழைக்கிறார் என்று உங்களையே உலகத்தை வெறுத்து என் பின்னே வா என அழைக்கிறார் என்று உங்களையே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சுவிசேஷம் எளிமையானது, அது அறியாதவர்களுக்கு எளிமையானது, சுய ஞானத்திலே நிறைந்தவர்களுக்கோ அறிந்து கொள்ள முடியாத ஆழமானது. இவற்றை நாம் புரிந்து கொள்வதற்கு பவுலடியார் கொடுத்த ஒரு நல்ல கற்றுக் கொடுத்தல் தான் கொரிந்து சபைக்கு எழுதின கடிதம். அதில் இரண்டாம் அதிகாரத்திலே இந்த சுவிசேஷத்தை திருத்துவ தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார், அவருடைய வாஞ்சை என்பதை மூன்றாக அந்த அதிகாரத்தை பிரித்து நாம் தியானிக்கலாம். ஏற்கனவே நாம் தியானித்தபடி சுவிசேஷம் என்பது சிலுவையிலே மரித்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டது, குமாரனை மையமாக கொண்டது. இரண்டாவதாக இரண்டாவது பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது அந்த ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது இரண்டாவது பகுதியிலே அது பிதாவானவருடைய செயல் திட்டமாக இருக்கிறது. அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவானவருடைய salvation was purchased by the Son, but it was planned by the Father. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக விலைக்கிரயமாய் கொள்ளப்பட்டாலும் அதை திட்டமிட்டது பிதாவானவர். மீதமுள்ள அந்த பதினாறாவது வசனம் வரை வாசிக்கும் பொழுது, அதாவது பத்துலேருந்து பதினாறு வசனம் வரையும் பார்த்தீங்கன்னா அது பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடு. எப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சுவிசேஷத்தை வெளிப்படுத்துகிறார். ஆக சுவிசேஷம் என்பது திருத்துவ தேவனுடைய ஒட்டுமொத்த வாஞ்சை. இதை தெய்வீக ஞானத்தின் மூலமாக தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். அந்த சுவிசேஷம் தருகிற ரட்சிப்பு திருத்துவ தேவனுடைய கொடையாக இருக்கிறது. அது மனித ஞானத்தினாலே வருவது அல்ல என்பதை பவுலடியார் தெளிவாய் க கற்றுக் கொடுக்கிறார். குறிப்பாக அந்த ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தை பேசுகிறோம். அப்போ சுவிசேஷம் என்பது தேவ ஞானத்தை அடிப்படையாக கொண்டது, மனித ஞானத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல அப்படிங்கிறத முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த ஞானமானது மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்து அந்த ஞானமானது அபிஷேகிக்கப்படுகிற ரகசியமான ஒரு ஞானமாய் இருக்கிறது. உலக தோற்றத்துக்கு முன்னே உருவாக்கப்பட்ட திட்டமாக இருக்கிறது. இறுதியிலே அந்த சுவிசேஷம் என்பது ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. அது மறைக்கப்பட்டது. உலக தோற்றத்திலிருந்து மறைக்க தோன்றின பொழுதே தோ திட்டமிடப்பட்டது. ஏதேன் தோட்டத்திலேயே அந்த சுவிசேஷம் திட்டமிடப்பட்டிருக்கிறது, பிதாவாலே திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் குமாரன் வரும் வரை அது மறைக்கப்பட்டிருந்தது. அந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டது குமாரன் மூலமாக, ஆண்டவருடைய வார்த்தை மூலமாக பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்போ சுவிசேஷம் அறிவிக்கிற திட்டமானது திருத்துவ தேவனுடைய திட்டம் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அது தெய்வீக ஞானத்தினாலே உருவாக்கப்பட்டது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. உலக தோற்றத்துக்கு முன்னமே முன்னமே அது எட்டர்னல் பிளானாக இருக்கிறது. அது மறைக்கப்பட்டது, ரகசியமானது, குமாரன் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, சிலுவையை மையமாய் கொண்டது என்று சொல்லி சுவிசேஷத்தை குறித்த ஒரு ஆழமான ஞானத்தை ஆண்டவர் நமக்கு பவுலடியார் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். ஒரு கனமான ஊழியம் சுவிசேஷம் அறிவித்தல், அது என்னுடைய ஞானத்தினால் அல்ல, தெய்வீக ஞானத்தினாலே, அது ஆண்டவராலே மறைக்கப்பட்டு வெளிப்படுத்தப்பட்ட ரகசியமாக இருக்கிறது. அதை நான் கன கனவீனமாய் செய்யாதபடி கனத்தோடு செய்ய வேண்டும் என்பதை பிதாவானவர் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கும் கூட இந்த நற்செய்தி அறிவிக்க பணியை ஆண்டவர் திருத்துவ தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார். பிதாவுடைய ஒரே திட்டம் அந்த திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாய் நாம் மீட்பை பெறுகிறோம். நாம் பெற்றுக்கொண்ட மீட்பை தெய்வீக ஞானத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அனுபவித்து அதை அறிவிப்போம். மற்றவையெல்லாம் திருத்துவ தேவன் பார்த்து கொள்வார். சுவிசேஷம் அறிவிப்பது என்னுடைய கடமை, அது என் மேல் விழுந்த கடமை. அதை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்கின்ற எச்சரிப்போடு கூட நற்செய்தி அறிவிக்க புறப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமேன்.